ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது என்னோட first live. திருச்செந்தூர்லேருந்து போடுறேன். கடற்கரையில் இருக்கேன் இப்போது. இன்னைக்கு பௌர்ணமி, ஆவணி அவிட்டம். ஐயன் அழகனை பார்க்க வந்திருக்கோம். பாருங்கள், மக்கள் எல்லாரும் பிரிஸ்காக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ஐயனை பார்க்க கிளம்பிட்டுருக்காங்க. சூரிய உதயத்தை லைவ்ல பாருங்கள் எல்லாரும். எவ்வளோ அழகாக ஜொலிச்சுட்டு வராருன்னு பாருங்கள். முருகன் கோவில் கோபுர கலசம்.
ராசி மட்டும் என் மண்டையில இருக்கு. ராஜோட ராசி என்னன்னு எனக்கு தெரியாது.
திருச்செந்தூர் முருகன் கோவில் கோபுர கலசம். பாருங்க எவ்வளோ அழகா சூரிய பகவான் வராருன்னு. அந்த கடல் தண்ணியில சூரிய வெளிச்சம் எப்படி இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ தக தக தகன்னு மின்றாருன்னு. அழகா இருக்குல்ல பார்க்க. எவ்வளோ சந்தோஷமா எல்லாரும் குளிச்சுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, பாறை தெரியுது பாருங்க. பாறை தெரியுதா? கடல் கொஞ்சம் உள்வாங்கி இருக்கு போல. இருங்க, நான் பாறை மேல நிக்கிறேன். இங்கேயே பாறை தெரியுது பாருங்க. இங்கேயே கடலுக்குள்ள இருக்கிற பாறை தெரியுது பாருங்க. ஓ, சூப்பரா இருக்குங்க. ஃபுல்லா பாருங்க.
ஃபர்ஸ்ட் டைம் இப்படி பார்க்குறேன் நான் பாறைய. எவ்வளோ அழகா இருக்கு. திருச்செந்தூர்ல கடல் தண்ணி உள்வாங்கிருக்கு பாருங்க. பாறை எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கடல்ல இருக்கிற பாறை பாருங்க. எவ்வளோ பாருங்க, கரை அங்க இருக்கு. எவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க. இது என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இப்படி நான் இவ்வளோ பாறைய பாக்குறது. நல்லா பாறை பாருங்க, அவ்வளோ தூரம் பாறை தெரியுது பாருங்க. இருங்க, நான் மெல்ல போறேன். கொஞ்சம் பயமா இருக்கு, விழுந்துருவோமோ அப்படின்ட்டு. தெரியுதா உங்களுக்கு பாறை தெரியுதா உங்களுக்கு? காலை வணக்கம். நாங்க வந்து மதுரை திருச்செந்தூர் வந்திருக்கோம். நாரதர் நாரதர் நல்லா இருக்கீங்களா சார்? தெரியுதா உங்களுக்கு? நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா? பாறையெல்லாம் ஃபுல்லா நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க மேடம்? நான் நல்லா இருக்கேன் சார். பாருங்க, இவ்வளோ தூரம் பாறையா தான் இருக்கு. பாறை நல்லா தெரியுது இந்த தடவை. நாராயணா நாராயணா. கரை எங்க இருக்குன்னு பாருங்க. நான் எவ்வளவு தூரம் நின்னுட்டு இருக்கேன்னு பாருங்க பாறையில.
நான் தண்ணியில இருந்தோம்னா பாறை எங்க இருக்குன்னே தெரியாம பொத்து பொத்துன்னு இடிச்சு விழுவோம். இப்ப தெரியுது பாருங்க பாறை. எதிர்பார்க்கல இந்த அலைய. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த தடவை இந்த மாதிரி நான் பாக்குறது என் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த தடவை புது அனுபவத்தை கொடுத்துருக்காரு எனக்கு ஐயா முருகன். சூரியோதயம் பாக்குறீங்களா? திருச்செந்தூர் கோயில் கோபுரம் பாருங்க. Thank you. Like பண்ணிருக்கீங்களா? Thank you. கரை அங்க இருக்கு. நான் இவ்வளவு தூரம் பாறையில நின்னுட்டு இருக்கேன். கொஞ்சம் பயமா இருக்கு. ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா எங்க மொபைல் வேற கையில வச்சிருக்கேன்னா அப்படியே விழுந்துருவோமோன்னு ஒரு பயம். முருகா நன்றி முருகா, புதுவிதமான அனுபவத்தை கொடுத்துருக்கீங்க. தெரியுதா பாறை உங்களுக்கு? நான் கடல்ல நின்னுகிட்டு இருக்கேன். கரை அங்க இருக்கு, நான் பாறையில நின்னுகிட்டு இருக்கேன். பாறை தெரியுதா உங்களுக்கு? கடல் தண்ணி கொஞ்சம் உள்வாங்கி இருக்கு போல. ஏன்னா போன தடவை நாங்க வந்தப்ப இந்த பாறைலாம் நாங்க பார்க்க முடியல. பட் இப்போ இப்படி பாக்குறது நல்லா இருக்கு. First experience. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு அனுபவத்தை கொடுக்குறாரு முருகன். Wow, unexpected முருகா. பாருங்க மக்கள்லாம் வரிசையா போறாங்க பாருங்க. பாறைய பார்த்து பார்த்து எல்லாம் நடந்து போறாங்க பாருங்க குளிக்கிறதுக்கு. இந்த பாறையில எல்லாம் மோதுனா என்ன ஆகுறது? எத்தனை தடவை இந்த பாறையில மோதி கீழே விழுந்தோம். ஆனா இப்ப பாருங்க, நான் வந்து பாக்குறப்போ இதுவே ஒரு சந்தோஷமா இருக்கு. சூரியோதயம் பாருங்க.
பாருங்க, எல்லாம் மக்கள் எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. கடல் உள்வாங்கி இருக்கு பாருங்க. பாறை தெரியுதா உங்களுக்கு? நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா? நான் இன்னும் டீப்பா வந்துட்டே தான் இருக்கேன் உள்ள. பாறை தெரிய தெரிய தெரியுதா உங்களுக்கு? பாறை பாறை தெரிய தெரிய நான் அப்படியே மெல்ல நடந்து நடந்து உள்ள வந்துட்டே இருக்கேன். கடல் மேல நான் நடந்துட்டு இருக்கேங்க. தண்ணி வேற சில்லுன்னு இருக்கு. என்ன பாருங்க, குட்டி குழி, அதுலயும் ஒரு குட்டி குழி. உளுந்தேன்னா போச்சு, மொபைல ஹேண்ட்பேக்கோட நான் தண்ணிக்குள்ள விழுகணும். இதுக்காண்டியே நான் பார்த்து பார்த்து போயிட்டு இருக்கேன். வாவ், பாறை தெரியுதா பாக்குறீங்களா? நான் திருச்செந்தூர் கடற்கரையில் நின்னுகிட்டு இருக்கேன். கடல் தண்ணி உள்வாங்கியிருக்க போல பாறைலாம் நல்லா தெரியுது. நான் கடல்ல நடந்துகிட்டு இருக்கேன். இது என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். என்னால உண்மையிலே சொல்ல முடியல. தண்ணி போற ஸ்பீட பாருங்க. குளிரவும் செய்து சில்லுன்னு இருக்கு. பார்க்க பார்க்க சந்தோஷமாவும் இருக்கு. வாவ், பாருங்க. அம்மா கவனிக்கல தண்ணிய. கடற்கரை எங்க இருக்கு? நான் நின்னுகிட்டு இருக்கேங்க. ஓ, குளிருது, காத்து வருது, குளிருது. தெரியுதா பாறை தெரியுதா உங்களுக்கு? எல்லாரும் மக்கள் எல்லாம் நல்லா சந்தோஷமா குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சூரியோதயம், கோபுர கலசம் பாருங்க. ஐயா முருகன் திருச்செந்தூர்ல இருக்கோம். சில்லுன்னு இருக்கு. உங்களுக்கு இன்னொரு வியூல நான் காமிக்கிறேன். அலை வருது, அலை வருது, அலை வருது. தெரியுதா உங்களுக்கு? அலை வருது, வந்துருச்சு. அடுத்த அலை வருது பாருங்க.
என் மொபைல்ல தண்ணி படுது. இதுக்கு மேல என்னால நடக்க முடியல, கொஞ்சம் ஸ்லிப் ஆகுது. கொஞ்சம் நான் இன்னொரு சைடு நல்லா கொஞ்சம் சேஃப்டியா வந்து நின்னுக்கிறேன். ஓ, இதுல எத்தனை பேர்லாம் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. அப்பா, கடல்ல பாறை, திருச்செந்தூர் கடல்ல பாறை தெரியுது, பார்த்துட்டு இருக்கீங்கல்ல? எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. பட் எனக்கு இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னமோ வந்து இப்ப குதிச்சது பாருங்க. மக்கள் எல்லாம் பாறையில நின்னுகிட்டு இருக்காங்க என்ன மாதிரியே. அந்த அங்கெல்லாம் நிக்கிறாங்க, தெரியுதா தூரத்துல? முருகனுக்கு அரோகரா. வணக்கம் கலைவாணி ஏகாம்பரம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குளிருதுங்க ரொம்ப. மக்கள் எல்லாம் அங்க பாறையில நின்னுகிட்டு இருக்காங்க. இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன், தெரியுதா? அலை வருது பாருங்க. சூரிய உதயம் பாக்குறீங்களா? குளிருதுங்க ரொம்ப. காத்து ஜிலு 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 ஜிலுன்னு அடிக்குதா? ரொம்ப குளிருதுங்க. முருகா, அலை பெருசா வருது, நான் கவனிக்காம விட்டுட்டேன். சூரியோதயம் பாத்தீங்களா? நல்லா இருக்கா? முருகனோட கோபுர கலசம் பாக்குறீங்களா? இருங்க இருங்க காமிக்கிறேன். முருகனோட கோபுரம், திருச்செந்தூர் முருகனோட கோபுரம். சூரிய வெளிச்சம் அந்த கடல் தண்ணியில எவ்வளவு அப்படியே கோடு போட்ட மாதிரியே ஸ்ட்ரைட்டா வருது பாருங்க அந்த வெளிச்சம். குளிருது. வாங்க எல்லாரும் திருச்செந்தூருக்கு வாங்க. என்னால இதுக்கு மேல தண்ணியில நிக்க முடியல. கடற்கரையில கடற்கரைக்கு போறேன், இருங்க. ஓகே
எங்க நடுக்கல்ல போயிட்டு இருக்கீங்க?
பாருங்க, இது ஃபுல்லா பாறை. நம்மெல்லாம் கடல்ல குளிக்க வந்தப்ப பாறை இருக்குன்னு தெரியாம எத்தனை தடவை இடிச்சு இடிச்சு கீழே விழுந்திருப்போம். பாருங்க, இதெல்லாம் நல்லா பாறை தெரியுது. இருங்க, அப்பாடி! கொஞ்சம் செட்டில் ஆயாச்சு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பார்த்துட்டு இருக்கவங்கலாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூரியோதயம். ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ங்க எனக்கு. இப்படி கடல் பார்க்கறது. அதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் ஆடுது. அந்த கடல் அலைக்கு தக்கன மாதிரி. இருங்க வரேன். தண்ணி வேற வருது. இது பாருங்க, தெரியுதா? பாக்குறீங்களா? அந்த பாறையில இருக்கிறது பாருங்க. அலை வந்துருச்சு. இது பாருங்க, தெரியுதா? ஓகேங்க, பாய். நான் வந்துட்டு கரைக்கு போறேன். மெல்ல நடந்து போறேன் கரைக்கு. பாறை மேல அந்த கடல்ல இருக்கிற அந்த பாறை மேல நிக்கிறதே சந்தோஷம். கடல் தலை நல்லா உள்வாங்கியிருக்கு போல, பாறை நல்லா தெரியுது. அங்க அவ்வளவு தூரம் நிக்கிறதுமே பாறையில தான் நிக்கிறாங்க. எதிர்பார்த்து வரல, புது அனுபவமா இருக்கு, சந்தோஷம். கடலை தண்ணியில ஆடுறது பாருங்களேன். இந்த டிவில எல்லாம், அந்த பிபிசி நியூஸ்ல எல்லாம், சரி பிபிசி நியூஸ்ன்ற என்னது டிஸ்கவரியில எல்லாம் காமிப்பாங்க இல்லையா, என்னமோ அந்த எஃபெக்ட்ல இருக்கிற மாதிரி இருக்கு. பக்கத்துல வந்து இப்படி தண்ணியில வந்து நின்று குனிஞ்சு பார்த்ததெல்லாம்.
இருங்க, ஒண்ணுமே தெரியல. தெரியுது, தெரியுதா? இது இந்த என்னங்க இது அழகா சிப்பி மாதிரியே இருக்குல்ல? இந்த அது அழகா தண்ணி வரப்ப ஃபுல்லா ஆடிட்டு ஆடிட்டு போகுது. திருச்செந்தூர் கடல்ல இந்த பாறையில இருக்கிற பாசங்களோட இந்த தெரியுதா? இப்ப தெரியுதா உங்களுக்கு? அலை வரதை கவனிக்கல. இருங்க, பாறையில இருந்து மெல்ல நடந்து நான் கடல் கரைக்கு போறேன். நான் ரொம்ப நேரம் தண்ணியில நின்னுட்டேன்னா ரொம்ப சில்லுன்னு இருக்கு, குளிருது. பாறை தெரியுதா? கரைக்கு வந்துட்டேங்க. ஸ்ட்ரைட்டா தெரியுது பாத்தீங்களா பாறை? தண்ணிலாம் இவ்வளோ தூரம் இருக்கும். இப்போ தண்ணி அங்க இருக்கு, கொஞ்சம் உள்வாங்கியிருக்கு போல. பாருங்க, ஃபுல்லா கல்லா இருக்கு பாருங்க. Okay, bye, thanks. என்னோட லைவ் ஃபர்ஸ்ட் லைவ் என்னோட சேனல்ல இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் லைவ் போட்டிருக்கேன். கொஞ்சம் பேர் தான் பார்த்து, கொஞ்சம் பேர் ஒரு 2-3 பேர் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. 2 பேர் லைக் போட்டிருக்கீங்க. பட் இருந்தாலும் ஓகே, இது நான் ஃபர்ஸ்ட் லைவ்னால ஓகே. நான் ஒருத்தருமே பார்க்க மாட்டாங்கன்னு நினச்சேன். கொஞ்சம் பேர் பார்த்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப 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 thanks. இனிமேல் தொடர்ந்து கொஞ்சம் அடிக்கடி லைவும் போடலாம். இந்த மாதிரி நான் எங்கே கோயிலுக்கு போகிறேனோ லைவ் போடுறேன், அங்கேருந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா? Vajravel என்னோட சேனல் நேம், என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.